kesavan சார், நல்ல ஒரு மழை பொழிகிற ஒரு மாலை பொழுதுல வந்து இன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
ம். ம். ம்.
இன்றைய நாளின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
கவியரசர், அரசவை கவிஞராக இருந்த கண்ணதாசன் அவரோட பிறந்த நாள் இன்று.
ம். ம். ம்.
ஸோ தமிழ் சமூகம் வந்து இன்னைக்கு அவரோட பிறந்த நாளை வந்து செம்மையாக கொண்டாடிட்டு இருக்கு.
ம். ம்.
சரி, உங்களோடு கண்ணதாசனை பற்றி ஒரு சின்ன அளவலாவல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இப்போ நமக்கு வந்து வயசு 40, 45 கடந்து போறோம்னு வைங்களேன். நம்ம சரி இருக்கட்டும், இருக்கட்டும்.
வயசு ஏன் சொல்லுதேரு?
இந்த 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 இதுக்கு இது ரிலேட்டடா கண்ணதாசன் நம்ம பேசுவோம். ஏன்னா அவர் ஒரு பெரிய கடல் மாதிரி.
சரி. ம்.
நம்ம வந்து ஒரு அதுல இருந்து ஒரு சின்ன விஷயத்த ஒரு 5 நிமிஷம் பேசணும்னா எப்படி பேசலாம்னா, எனக்கு தெரிஞ்சு கண்ணதாசன் பாடல்கள் வந்து பிபி நோயாளிகளுக்கு ரொம்ப சிறந்தது.
ம். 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 ஓஹோ.
ஆனா வந்து சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்.
அது வந்து அதிக இனிமையா இருக்கிறதுனால.
அப்படின்னு இல்லை. அது எப்படின்னா, அது அந்த கருத்துன்னு சொல்லலாம். எப்படின்னா, இப்போ ரத்த கொதிப்பு அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன் உடல்ல, ஆற்றுப்படுத்துகிற மாதிரி ஒரு பாடல் வரும்.
ம். ம். ம்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்படின்னு ஒரு ஒரு ஆற்றுப்படுத்துற ஒரு இது வரும்.
இந்த பாடல்களை படிக்கும்போது இந்த பாடல்களை தான் கொஞ்சம் ஒரு 2 வரியாவது படிங்களேன்.
ம்.
ம்.
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. இப்படி வந்து அவங்களோட ஒரு தாக்கத்தை அந்த ரத்தத்தினுடைய தணிப்பை அது குறைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
அதே தணிக்கிற மாதிரி இருக்கும்.
ரத்தத்தின் கொதிப்பை வந்து தணிக்கிற பாடல் வரிகள்.
அதே சர்க்கரை இருக்கிறவங்க வந்து நீ தொட்டால் நெஞ்சம் புண்ணாகுமே, திடமான நெஞ்சமே புண்ணாகுனா அதுக்கு பேர் என்ன பேரியா?
ம். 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 ம்.
அந்த இதுக்கு சுரப்பி சர்க்கரைக்கு என்னது பேங்கிரியாஸ்னா என்னத்துக்கு ஆகும்?
பேன்கிரியாஸ். அத்தாடி அதிகமாக சுரந்துருங்கிய.
சுரக்காம போயிருமா, சுரந்துருமா? அது பாதிப்பு தானே.
அதை விட எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி இனிமையான பாடல்களை எல்லாம் கேட்கும்போது இந்த நோய்களே அதோட தாக்குதல் ஒண்ணு நம்ம உடம்பின் மீது இருக்கு பார்த்தீங்களா, அதை மறந்துடும்.
ம். ம். மறந்துடும். அதே மாதிரி தாமிரபரணியில நீராடுறது என்னோட பெரிய வழக்கம் ஊர்ல இருக்கும் போகும்போது.
ம். சரி.
அப்போ இறங்கி கொஞ்சம் தூரம் நடுமத்தியில போய் அந்த நீரோடையில நீராடாம போகும்போது
ம்.
இந்த 1987களுக்கு பிறகு அல்ல அந்த காலகட்டத்துல இந்த சிறு வயது படிப்பை படிச்சவங்களுக்கு அந்த காலகட்டமே எப்படின்னா ஒரு புழுதி பறந்த காலம்.
ம். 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 ம்.
எப்பமாவது ஒரு லாரி போகும், பசு போகும், பின்னால புழுதி பறக்கும், அல்லது நம்ம புழுதியோட விளையாண்டு வீட்டுக்கு போகிற காலமா இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த காலத்துல வந்து இப்போ நினைச்ச நேரத்துல நம்ம வந்து இந்த இதுல பாட்டை கேட்டுருந்தோம், பாடலை பதிவு பண்ணி கேட்ட ஒரு காலகட்டம்னு வைங்களேன்.
ஆமா.
அப்போ அந்த தூரத்துல இருந்து சடங்கு வீடு கல்யாண வீடுகள்ல இருந்து அந்த வெயிலான வெறுமை பொழுதுகள்ல மதியம் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு போகும்போது அப்படி கேட்கிற பாடல்கள் வந்து அந்த காலகட்டத்தோட சேர்ந்து உறையும் பொழுது திரும்ப இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில இப்போ வந்து அந்த பாட்டை கேட்கும்போது மனசு வந்து அங்க போயிரும்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு நடைமுறை சூழல்ல வந்து அவன் இணையிறது வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுக்கு உதாரணமா நான் பனி பொழுதுல வந்து நான் குளிக்க போறேன்.
ம். ம். ம்.
ரொம்ப ரிங்காரமா இருக்கிற பொழுது இருக்கும். அந்த சில இந்த பிப்ரவரி மாசம், அது என்னது மார்கழி மாசம், இந்த மாதிரியான மாதங்கள் இருக்குன்னு வைங்களேன்.
குளிர்.
ஆமா.
ம்.
அப்ப வந்து இந்த நீரோடை, அதுக்கு பக்கத்துல உள்ள ஊர்ல இருந்து சுண்டி இழுக்கும் ஒரு பாட்டு, திருத்தேரில் வரும் சிலையோ
ம். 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 ம்.
முத்தாரம் மார் மீது தருகின்றது.
ம்.
அந்த அந்த ராகமா அந்த கண்ணதாசனோட பாடல் கேட்டு சோப்போட்டுட்டு திரும்ப முங்கி எந்திக்கலான்னு பார்க்கும்போது அடுத்த கண்ணதாசன் பாடல் வரும்.
ம். ம். ஓஹோ!
ஏழு பிறப்பும் இணைந்திருக்கும். இது என்னன்னா, நான் சொன்னோம்ல அந்த புழுதி பிறந்த அந்த காலம்.
ம். ம்.
எப்போதுமே என்னோட அவரோட தத்துவ பாடல்ல ஒரு ஃபேவரட் என்னன்னா, இரவல் தந்தவன் கேட்கின்றான் அதை இல்லை என்றால் அவன் விடுவானோ.
ம்.
என்னன்னா, மரணத்துக்கு ஒரு மனிதனை ஆற்றுப்படுத்துவது மாதிரி வேற யாராலையும் முடியாது.
ம். ம். ஆமா. அதாவது வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டாலே இடம் ஏதுன்னு கேட்டிருப்பாரு அதே பாடல்ல.
இப்போ ஆமா ஆமா, அது என்ன, ஒரு சொத்தை நீங்க இழந்தீங்கன்னு வைங்களேன், அதை வந்து நீங்க வந்து கோர்ட்டுக்கு போய் ஒரு 10 பேரை கூட்டு போய் கூட நீங்க அதை பெற்றுடலாம்.
ம். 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 ம்.
அந்த கண்ணதாசன் வந்து அடுத்த வரியில சொல்லுவாரு, பூக்குரலாலும் கிடைக்காது எந்த கோர்ட்டு, அந்த மாதிரி சொல்லி கோர்ட்டுக்கு போனாலும் நடக்காது நம்ம.
ஓ, போனாலும் நடக்காது, ஜெயிக்காது. ஆமா. ஆ.
ஆமா, அதை விட தாய் தந்தை கேட்டு நம் பிறந்தோமோ எப்படிலாமோ வரும் இந்த தத்துவ பாடல்கள்.
அதுவும் அவரோட பாடல் தான்.
ஆமா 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 ஆமா, நம்மை கேட்டு படைத்தான வந்து ஆற்றுப்படுத்துதலும் சில அழகியலும் கொண்டது அவரோட இது.
ஓஹோ! நம்மை கேட்டு படைத்தானா? ம். ம். ம்.
அவர் மறைந்து எத்தனையோ வருடங்கள் கழித்த பிறகும் இன்றும் காற்றின் தீரா அணுக்களில் ஃபுல்லா இரவும் பகலும் அவர் பாடல்கள் போயிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
அதுதான் வந்து ஒரு மனிதன் வந்து பெரிய நிர்வாக ஆளுமே அது இது பணம் சேர்த்தான் வச்சாம்பாங்க.
ம்.
அந்த சிந்தனை சுரப்புல இருந்து காலத்தை வென்று கடந்து அவர் வந்து இரவு பகல் பாராம, பனி பாராம, மழைக்காலம் அந்த காற்றின் அணுக்களிலெல்லாம் தீரா திசைகளிலிருந்தும் கண்ணதாசன் போய்கிட்டே இருக்காரு.
ம். ம். kesavan சார், அதாவது நீங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா?
ம்
இன்னைக்கு அந்த முட்டு வரைக்கும் அந்த டவுசர் போட்டு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற காலங்கள்ல முட்டு வரைக்கும் புழுதியா இருக்கும், மண்ணில் விளையாடி இருப்போம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
அப்போ இந்த கல்யாண வீடுகள் இருக்கும் பாத்தீங்களா, அதுல கண்ணதாசனின் பாடல்கள் இசை தட்டுகளை அந்த ஒரு ஊசி முனை இருக்கும், அதை அதுல கொண்டு வைப்பாங்க.
ம் ம் ஆமா ஆமா. ம் ம்
அப்போ அந்த பாடல்கள் வந்து ஒலிக்கும்.
ஆமா.
எவ்வளவு ஒரு இனிமையான காலம்.
<laughs> இனிமையான காலம்.
ஆமா, அதாவது முக்கியமா காதல் பாடல்கள் வந்து அவர்கிட்ட வந்து அப்படியே அந்த பருவத்திற்கு ஏற்ப அந்த பாடல்கள் வந்து அமைய பெற்றிருக்கும் பத்தியெல்லாம்.
ஆம், அமைப்பு.
அதெல்லாம் வந்து சிறப்போ சிறப்பு. தத்துவ பாடல்கள்லாம் நிறைய பேரை வந்து அந்த மனசுல வந்து இடம் பிடிக்கும்.
அது வந்து 40 கடந்தவர்களுக்கு வந்து இன்னைக்கு <laughs> வந்து அவரோட பாடல்கள் வந்து ரொம்ப மனசை ஆற்றுப்படுத்துற ஒரு அமைதிப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால அந்த மனிதர் இன்றும் நம்மோட இருந்துகிட்டு இருக்காரு, என்றும் இருப்பார்.
நமக்கு இல்லல்ல. ம்.
சரி, பதின் பருவத்துல உங்களுக்கு பிடிச்ச ஒரு மனுஷியோ மனுஷனையோ வச்சுக்கிட்டு அன்று வந்தது மதே நிலா ச ச ச அப்படிங்கிற ஒரு பாடலை திரும்ப நீங்க,
ம். இன்று வந்ததும் அதே நிலா.
ஆமா, அது வந்து மனதின் உவகை சிறப்பாக.
ஆமா, நிலா. அதெல்லாம் இந்த நிலா வந்து நமக்கானது ஒரே நிலா தானே.